நெருப்பு ஜின்னா இருக்கிற அந்த அதாவுமே பாட்டியை மிரட்டி கூட்டிட்டு போயிட்டு இருக்கா. இதை பார்த்தா அமனுமே இந்த நைட்டு இவங்க எங்க போறாங்க அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கான். அமனுமே தற்செயலா ஹாலுக்கு வந்துடுப்பான். அப்ப அந்த பாட்டில்ல இருந்த அதாவுமே பாத்துடுறான். தன்னுடைய மேஜிக் ஸ்டிக்கை வச்சுமே அந்த பாட்டில்ல இருக்கிற அதாவையுமே வெளியில எடுத்துடுறான். அந்த நெருப்பு ஜின்னோட கட்டுப்பாட்டுல இருக்கிற பாட்டியுமே இங்கதான் அமன் அந்த விளக்க புதைச்சு வச்சான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே அந்த ஜின்னுமே நீ தோண்டு அப்படின்ற மாதிரி சொல்லவும் இவங்களும் தோண்டி பார்க்காங்க. அங்க அந்த விளக்கு இல்ல. அவனுமே இந்த விளக்கு தான் நீ தேடிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்துடுறான். அந்த நெருப்பு ஜின்னுமே இந்த விளக்கை என்கிட்ட குடு அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம அம்மனுமே தர முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றான். உன்னை எங்க அடிச்சா உனக்கு எங்க வலிக்கும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கட்டுப்பாட்டுல குட்டியுமே கொண்டு வந்து அவனுமே அங்க மயங்கி விழுந்துடுறான். குட்டிக்கு என்னாச்சுன்றத பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்துல அந்த ஜின்னுமே கொஞ்சம் கொஞ்சமா குட்டி இறந்துட்டு இருக்கான். அந்த விளக்கை என்கிட்ட குடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கு. பாட்டு உடைய ஃபுல் வீடியோ லிங்க் கீழே கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங்.